ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு விஐபிக்கு பிறந்த நாள்.
ஐயோ.
யார் அந்த விஐபின்னு பார்த்தீங்கன்னா, யார் தெரியுதா?
ம்.
யார் தெரியுதா? யார்?
வெங்கடேசன்.
வெங்கடேசன். எங்கள் மாமாவுக்கு தான் இன்றைக்கி வந்து பிறந்த நாள். நாங்கள் எங்கே புது ட்ரெஸ்லாம் காணான்னு கேட்காதீங்க. எப்பயுமே வந்து அவர் பிறந்த நாளாக கொண்டாடுறது கிடையாது. அவர் பிறந்த நாளும் கிடையாது, என்னுடைய பிறந்த நாள் எதையுமே கொண்டாடுறது கிடையாது. நாங்கள் ஞாபகமும் வச்சுக்க மாட்டோம். இன்றைக்கி என்ன தேதி? ஏப்ரல் 21. இன்றைக்கி தானே பிறந்த நாள். இவ்வளோ நாளாக அவருக்கு ஞாபகமே இருந்தது கிடையாது. அவங்க அண்ணன் பொண்ணுக்கு இன்றைக்கி தானே பிறந்த நாள், தமிழுக்கு. அவங்க அண்ணன் பொண்ணும் ஏப்ரல் 21 தான் பிறந்தது. அது அப்பப்போ வந்து சாக்லேட் கொடுக்கும். வருஷம் வருஷம் வந்து சாக்லேட் கொடுக்கும்போது அதை ஞாபகம் வச்சு தான் இவர் பிறந்த நாளே இவர் ஞாபகம் வச்சுக்கினாரு. அது சொல்லி சொல்லி கொடுக்கும், சித்தப்பா இன்றைக்கி உனக்கும் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கொடுக்கும். அதை வச்சு தான் அவர் அவருடைய பிறந்த நாளை ஞாபகம் வச்சுக்கினாரு. இன்றைக்கி வந்து யாருக்குமே எங்களுக்கு ஞாபகம் கிடையாது. வந்து டைரி மில்க் கொண்டாந்து அவங்க பசங்களுக்கு மட்டும் 2 கொடுத்தாரு. உனக்கு ஞாபகம் இருந்துச்சா இன்றைக்கி? சரி, டைரி மில்க் எது கொடுத்த? உன்னுடைய பிறந்த நாளுக்கு தானே கொடுத்தேன். அவர் பிறந்த நாள், அதனால் வந்து டைரி மில்க்கு கொண்டாந்து பசங்களுக்கு கொடுத்துருக்காரு. நீங்களே சொல்லுங்கள். வீட்டில் நாங்கள் 3 பேர் இருக்கிறோம். நானும் ஒரு குழந்தை தானே அவருக்கு. அவர் அவங்க பிள்ளைக்கு மட்டும் 2 எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காரு. எனக்கு தரவே இல்லை. எனக்கு ஏன் தரல?
ம்.
எனக்கு யார் தருவா? அவங்க அப்பா தருவார்.
ம். என் பிள்ளைய கொடுக்கும்போது சாப்பிட்டு.
உன் பிறந்த நாளுக்கு நீ தானே கொடுக்கணும்.
ம்.
இது வரைக்கும் என்னுடைய பசங்களும் கூட நாங்கள் குழந்தையில பிறந்த நாள் கொண்டாடியது கிடையாது. ஒரு 2-3 பிறந்த நாளை விட்டுட்டோம், நாங்கள் கொண்டாடவே இல்லை. அதுக்கப்புறமா எங்களுடைய என் கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சிங்க பசங்களுடைய பிறந்த நாளை அவங்க வந்து கொண்டாடினாங்க. கேக்கெலாம் வாங்கிட்டு வச்சு புது ட்ரெஸ் போட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்க வந்து கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் இப்போ முன்னாடி போன ஒரு 2 வருஷமாக நாங்கள் அதை கூட வேணான்னு சொல்லிட்டோம். பசங்களும் எனக்கு புது ட்ரெஸ்லாம் வேணாம்னு சொல்லிட்டானுங்க, எதுவுமே கொண்டாட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. அவனுங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால் வந்து நாங்கள் அதெல்லாம் இப்போ செய்கிறது கிடையாது. என்னுடைய பிறந்த நாள் நான் கொண்டாடுனது கிடையாது. எங்கள் மாமாவுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். சாக்லேட் ஆனால் எனக்கு தரவே இல்லை. ஆனால் எங்கள் மாமாவுக்கு வந்து நான் ஒரு அரை பவுனில் மோதிரம் வாங்கி போகணுன்னு எனக்கு ஆசை. ஆனால் நான் வாங்கி தர மாட்டேன். ஏன் தெரியுமா? அவர் என் கையில் போட்ட எனக்கு பறிக்கிறதுக்கு ஒரு மோதிரம் போட்டாங்க. அந்த மோதிரத்தை இவர் வாங்கி எடுத்துன்னு போய் நைட்டு அவர் என் கையிலேருந்து உருவி போட்டுக்கினாரு. அப்புறம் காலைல தருவாருன்னு பார்த்தா மறந்துட்டேன். காலையில் அவர் ஞாபகம் இல்லாமல் அவர் வேலைக்கு போயிட்டார். சரி, திரும்பி மாமா வருவார் கொடுப்பாருன்னு நினச்சி நான் பார்த்துட்டு இருந்தா நைட்டு வந்து மோதிரம் எங்கன்னு கேட்டால் மோதிரம் தொலைஞ்சி போச்சுன்ட்டாரு.
அதோட எனக்கு ஒரு கிராம் கூட எனக்கு மோதிரம் வாங்கி போடவே இல்லை. இவ்வளோ நாளாச்சு, 19 வருஷம் ஆகுது, என் கையில் மோதிரமே கிடையாது. கல்யாணம் பண்ண புதுசில் வாங்கி தொலைச்சாரு, மறுபடியும் வாங்கி தரவே இல்லை. எப்போ வாங்கி தருவேன்?
ம்.
வாங்கி தருவேன், வாங்கி தர மாட்டேன், வாங்கி தர மாட்டேன்.
என்ன?
இது வரைக்கும் ஒரு கிராம் கூட எனக்கு வந்து அவர் நகை எடுத்து தரவே இல்லை. கல்யாணம் பண்ணி 19 வருஷத்தில் என் நகையெல்லாம் போயிடுச்சு.
ம்.
என் பிள்ளைங்களுக்கு காது குத்திக்கு வந்த குருமாத்து செயின் மோதிரம் எல்லாத்தையும் நான் பீரோவில் வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இவர் நான் பீரோவில் இருக்குது இருக்குதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். கடைசியில் பார்த்தா இவர் எனக்கே தெரியாமல் ஆட்டையை போட்டு போய் அவர் என்ன செலவு பண்ணாருன்னு தெரியல. கேட்டால் சொந்தக்காரங்களுக்குலாம் விசேஷம் நடந்தது இல்லை, அந்த விசேஷத்துக்கெலாம் நான் தான் நான் அவங்க செஞ்ச மாதிரி நம்ம திரும்ப செய்யணும்ல, அவங்களுக்கு நான் வச்சு வச்சு விற்று விற்று செஞ்சுட்டேன்ட்டார். ஆனால் என்கிட்ட சொல்லணுமில்ல, என்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லாதே செஞ்சிட்டா அப்படின்ட்டாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் மாமாவுக்கு பிறந்த நாள். மாமா என்ன சொல்கிறது, வாழ்த்து சொல்லணுமா?
ஆ, ஒன்றும் ஆள் சொல்ல தேவையில்ல.
வாழ்த்து சொல்ல தேவையில்லையா? என்னுடைய கடமை நான் செய்கிறேன். எங்கள் மாமா வந்து பல்லாண்டு காலங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
ம்.
நம்மளுடைய வீடியோ பார்க்குற அனைவரும் எங்கள் மாமாவுக்கு ஒரு வாழ்த்து போடுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. பை ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.